முன்னுரை. புதிய கல்வி மாற்றத்தின் முன்னோடி. இந்த வேலை புத்தகம் வெறும் பாடக் கருத்துகளின் தொகுப்பு மட்டுமல்ல, இது 2026-ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் புதிய கல்வி சீர்திருத்தத்தின் ஊடாக பிள்ளையிடம் உயர்மட்ட சிந்தனை மற்றும் வாழ்க்கை திறன்களை வளர்ப்பதற்கான ஒரு கருவியாகும். இது பிள்ளை, பெற்றோர், ஆசிரியர் ஆகிய மூவரையும் இணைக்கும் ஒரு பாலமாக செயற்படுகிறது. தேசிய கல்வி நிறுவனத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட தரம் 1 பாடத்திட்டத்தின் கீழ் அடிப்படை அறிவியலும் சூழல் சார்ந்த செயற்பாடுகளும் எனும் பாடம் பிள்ளையை சுற்றியுள்ள உயிரியல், பௌதிக மற்றும் சமூக கட்டமைப்புகளை ஆராயத் தூண்டுகிறது. இந்த வேலை புத்தகம் அந்த செயற்பாடுகளை நவீன தொழில்நுட்பத்துடன் இணைத்து வழங்குகிறது. கண், செவி, கை மற்றும் மனதை இணைக்கும் QR தொழில்நுட்பம். புத்தாக்கத்தின் முதல் படியாக இந்த வேலை புத்தகத்தில் QR Code தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது பழக்கமான கற்கும் முறையை தாண்டி பிள்ளையின் கண், காட்சி வழி கற்றல், செவி, கேட்டல் வழி கற்றல், கை, செயற்பாட்டு வழி கற்றல், மனம், உயர்மட்ட சிந்தனை ஆகியவற்றுக்கிடையே ஒரு சிறந்த தொடர்பை ஏற்படுத்துகிறது. இந்த QR கோட்கள் மூலம் பிள்ளைகள் வீடியோக்களையும் ஒலிகளையும் பயன்படுத்தும்போது அவர்களின் புலன்கள் கூர்மையடைவதோடு ரசனை உணர்வும் வளர்கிறது. செய்வதன் மூலம் கற்றல் என்ற முறைக்கு முக்கியத்துவம் அளிப்பதன் மூலம் அவதானித்தல் மற்றும் பரிசோதனைகள் போன்ற அறிவியல் ரீதியான அணுகுமுறைகளுக்கு பிள்ளை பழகுகிறார். முத்தரப்பு தொடர்பு. பாடசாலை கல்வியை வீடு மற்றும் சமூகத்தோடு இணைப்பதே இந்த வேலை புத்தகத்தின் நோக்கமாகும். ஆசிரியர்களுக்கு மாணவர்களை சாதாரண மனப்பாடம் செய்யும் முறையிலிருந்து மாற்றி ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க வைப்பதற்கான வழிகாட்டுதல்களை இது வழங்குகிறது. பிள்ளைகளுக்கு விளையாட்டுகள் மற்றும் மகிழ்ச்சியான செயற்பாடுகள் மூலம் எவ்வித அழுத்தமும் இன்றி கற்பனை திறனை வளர்க்க வாய்ப்பளிக்கிறது. பெற்றோர்களுக்கு பிள்ளையின் கல்வியில் நீங்களும் ஒரு பங்குதாரராக மாறி சூழலில் உள்ள இயற்கை வளங்களை பயன்படுத்தி பிள்ளைக்கு எளிமை முறையில் சொல்லிக் கொடுக்க இது உதவுகிறது. இது பாட அறிவை தாண்டி குழுவாக வேலை செய்தல், மற்றவர்களை மதித்தல் போன்ற மென்திறன்களையும் வளர்க்கிறது. புதிய பாடத்திட்டத்தின் குறிக்கோளுக்கேற்ப ஒவ்வொரு பிள்ளையும் தனது தனித்துவத்தை இனம் கண்டு முன்னேற இது ஒரு பலமான அடித்தளமாக அமையும். யாழ்ப்பாண பேச்சு வழக்கில் அல்லது இன்னும் சுருக்கமான முறையில் ஏதும் மாற்றங்கள் தேவையென்றால் சொல்லுங்கள், நான் செய்து தருகிறேன்.